வணக்கம். ஏஐ எப்படி மார்க்கெட்டிங்கை மொத்தமா மாத்திட்டு இருக்கு, அதை நாம எப்படி நம்ம வேலைக்கு சூப்பரா பயன்படுத்தலாம்னு ஒரு பிளேபுக் மாதிரி இந்த பகுதியில பார்க்கலாமா? ஒவ்வொரு நாளும் ஆபீஸ்ல செய்ய வேண்டிய வேலைகள் மலை போல குவிஞ்சுகிட்டே இருக்கா? ஆனா நேரம் மட்டும் வேகமா ஓடுற மாதிரி தோணுதா? சில சமயம் உங்க டூ லிஸ்ட்டை பார்த்தா அதுக்கு ஒரு முடிவே இல்லாம போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் ஏஐ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா எப்படி இருக்கும்? நிச்சயமா ஏஐ உங்க வேலையை சுலபமாக்கி நீங்க முக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்த நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கும். அது எப்படின்னா இப்ப பார்க்க போறோம். முதல்ல மார்க்கெட்டர்ஸ் ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய சேலஞ்ச் பத்தி பார்ப்போம். டேட்டாவை அனலைஸ் பண்றது, இமெயில் எழுதுறதுன்னு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நேரம் எடுக்கிறதால நம்மளோட மெயினான கிரியேட்டிவான வேலைகளுக்கு நேரம் ஒதுக்கவே முடியறதில்ல. இது ஒரு பொதுவான பிரச்சனை தான். சரி, பிரச்சனை இதுதான்னா இதுக்கு தீர்வு என்ன? அதுதான் நம்ம ஏஐ ப்ராம்ப்டிங் பிளேபுக். ஏஐயோட முழு பவரையும் யூஸ் பண்ணணும்னா அதுக்கு கரெக்டா ப்ராம்ப்ட் எழுத கத்துக்கணும். ப்ராம்ப்ட்னா ஒன்றும் இல்ல, ஏஐ கிட்ட இருந்து நமக்கு தேவையான பதில வாங்க நாம கொடுக்கிற கமாண்ட் தான். ஒரு நல்ல ப்ராம்ப்ட்க்கு ஒரு சிம்பிளான ஃபார்முலா இருக்கு. அதுக்கு பேர் டிசிஆர்இ ஃப்ரேம் ஒர்க். அதுல டீனா டாஸ்க், சீனா கான்டெக்ஸ்ட், ஆர்னா ரெஃபரன்சஸ், ஈனா இவாலுவேட், ஐனா ஐட்ரேட். இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணா போதும், ஏஐ கிட்ட இருந்து சூப்பரான பதில வாங்கலாம். ஒருவேளை இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் மறந்து போச்சுன்னா கவலையே வேண்டாம். இந்த ஒரு வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க: "Thoughtfully create really excellent inputs." அதாவது சிறப்பான உள்ளீடுகளை கவனமா உருவாக்குங்க. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே டிசிஆர்ஐ ஃப்ரேம் ஒர்க் ஈஸியா ஞாபகத்துக்கு வந்துடும். சரி, முதல் ஸ்டெப் டாஸ்க், அதாவது பணி. இங்க நீங்க ஏஐ கிட்ட ரொம்ப தெளிவா சொல்லணும் அது என்ன செய்யணும்னு. இதுல முக்கியமா ஒரு பெர்சோனாவை செட் பண்ணணும். அதாவது ஏஐய ஒரு பதினஞ்சு வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி யோசிச்சு பதில் சொல்ல சொல்லலாம். அடுத்து கண்டெக்ஸ்ட், அதாவது சூழல். இது எவ்வளோ முக்கியம்னு இந்த உதாரணத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். சும்மா முப்பது டாலர்ல கிஃப்ட் சொல்லுன்னு கேட்கறதுக்கும், யாருக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எல்லா விவரத்தையும் கொடுத்து கேட்கறதுக்கும் வர்ற பதில்ல எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க. இதோட மூணாவது ஸ்டெப்பான ரெஃபரன்சஸ் சேர்க்கும்போது பதில் இன்னும் சூப்பரா வரும். அதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆர்டிக்கிளை கொடுத்து இதே மாதிரி ஸ்டைல்ல எழுதுன்னு கூட ஏஐக்கு சொல்லலாம். ஓகே, ஏஐ ஒரு பதில் கொடுத்துருச்சு. அப்போ நம்ம வேலை முடிஞ்சுதா? இல்லவே இல்ல. இங்க தான் கடைசி ரெண்டு ஸ்டெப்ஸ் வருது. முதல்ல அதை இவாலுவேட் பண்ணணும். அதாவது நம்ம கேட்ட மாதிரி தான் பதில் வந்திருக்கான்னு பார்க்கணும். ஒருவேளை சரியா வரலனா நம்ம ப்ராம்ப்டை கொஞ்சம் மாத்தி திரும்பவும் இட்டரேட் பண்ணணும். நமக்கு திருப்தியான பதில் வர வரைக்கும் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சரி, இந்த டிசிஆர்ஐ ஃப்ரேம் ஒர்க்கை வச்சு நிஜமான மார்க்கெட்டிங் பிரச்சனைகளை எப்படி சரி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஒரு வேலையை ஆரம்பிக்கணும்னா எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியாம ஒரு வெத்து பேப்பரை பார்த்து உட்கார்ந்திருப்போம் இல்லையா? அந்த நிலைமைய மாத்தலாம் வாங்க.
உதாரணத்துக்கு, நீங்க ஒரு புதுசா ஒரு ஸ்னீக்கர் பிராண்டை லான்ச் பண்ண போறீங்கன்னு வச்சுப்போம். அதுக்கான மார்க்கெட் ரீசர்ச் பண்ணணும். இங்க கொடுத்திருக்கிற ப்ராம்ப்ட் மாதிரி ஏஐ கிட்ட கேட்டா நம்ம டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னு ஆழமா புரிஞ்சுக்க முடியும். பாத்தீங்களா, ஏஐ கொடுத்த அவுட்புட்டை எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு பாருங்க. நம்ம டார்கெட் ஆடியன்ஸ் யாரு, அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி, நாம எதுல ஃபோக்கஸ் பண்ணணும்னு ஒரு அருமையான ஸ்டார்டிங் பாயிண்ட் கொடுத்துருச்சு. இதை வச்சு நம்ம மார்க்கெட்டிங் பிளானை ஈஸியா உருவாக்கலாம். சரி, இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு புக் ரெக்கமெண்டேஷன் ஆப்புக்கு மார்க்கெட்டிங் பிளான் போடணும். எங்க ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு தயக்கம் இருக்குமா? அப்போ இந்த மாதிரி ஒரு டீடைல்டான ப்ராம்ப்டை நம்ம யூஸ் பண்ணலாம். எங்க பாருங்க, ஏஐயோட பதிலா சும்மா ஜென்ரலா இல்லாம லைப்ரரிஸ், புக் கிளப்ஸ் கூட பார்ட்னர்ஷிப் பண்ணுங்கன்னு எவ்ளோ கிரியேட்டிவான, அதே சமயம் செயல்படுத்தக்கூடிய ஐடியால கொடுத்திருக்கு. இப்போ நம்ம கிட்ட ஒரு முழு பிளானே இருக்கு. ஏஐ ஒரு நல்ல நடுநிலையான ஆலோசகர் மாதிரியும் செயல்படும். இப்போ இந்த ரெண்டு சோஷியல் மீடியா கேம்பெயின் ஐடியாஸ்ல எது பெஸ்ட்னு முடிவு பண்ண முடியலையா? ஏஐ கிட்ட கேட்டா அது ரெண்டோட நன்மை தீமை எல்லாத்தையும் இப்படி அழகா ஒரு டேபிள் போட்டு காட்டிடும். இத வச்சு நம்ம ஈஸியா முடிவெடுக்கலாம். இப்ப நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். ஏஐ ஒரு சூப்பரான கருவிதான், சந்தேகமே இல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் நம்ம எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏஐ நம்மளோட அனுபவத்தையும் அறிவையும் ரீப்ளேஸ் பண்றதுக்காக இல்ல, அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான். இந்த கோட் எல்லாத்தையும் சொல்லிரும். நம்மளோட அனுபவம், நம்மளோட அறிவு, நம்மளோட முடிவெடுக்கும் திறன், இதெல்லாம் எந்த ஏஐயாலையும் தர முடியாது. மிஷினோட வேகத்தையும் நம்மளோட அறிவையும் ஒன்னா சேர்க்கறது தான் வெற்றிக்கான ஃபார்முலா. அதனால ஏஐய பொறுப்பா யூஸ் பண்ணணும். அது குடுக்கற பதில அப்படியே எடுத்துக்காம சரியா இருக்கான்னு சரி பார்க்கணும். நம்ம பிராண்டோட ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரி அதை மாத்தணும். அப்புறம் ரொம்ப முக்கியமா நம்மளோட சொந்த அறிவையும் முடிவையும் எப்பவும் பயன்படுத்தணும். சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நிறைய கத்துக்கிட்டோம். இப்போ கத்துக்கிட்டதை செயல்படுத்த வேண்டிய நேரம் வந்தாச்சு. இப்போ உங்க டர்ன். ஏஐல மாஸ்டராக ஒரே வழிதான் இருக்கு, அது முயற்சி பண்ணி பாக்குறது தான். அதனால தயங்காம பயப்படாம வெவ்வேறு ப்ராம்ப்ட்ஸ் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. விளையாடுற மாதிரி ட்ரை பண்ணுங்க. அப்பதான் அதோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். உங்க வேலையில எது ரொம்ப நேரம் எடுக்குது, இல்ல எதுக்கு புதுசா ஐடியாஸ் வேணும்னு யோசிங்க. அந்த வேலையை தேர்ந்தெடுத்து ஏஐ கூட வேலை செய்ய ஆரம்பிங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். இன்னைக்கு நீங்க கத்துக்கிட்டதை வச்சு முதல்ல என்ன வேலையை ஏஐ கிட்ட கொடுக்க போறீங்க?